ஹாய் நண்பர்களே, நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளவுஸுக்கு கையிலையும் கழுத்துலையும் பால்ஸ் வச்சு தைக்க போகிறோம். பால்ஸை இரண்டு விதமாக வைக்கலாம். ஒன்று ஃபோமில் அடித்து திருப்புறது, இன்னொன்று நம்ம நெக்கை வந்து ஃபோமில் இது லைனிங் துணியிலேயே வெட்டி அதுலேயும் அடித்து திருப்புறது. இந்த மாதிரி ரெண்டு விதமாக வைக்கலாம். ஆனால் இதில் அடித்து திருப்ப முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கொடுக்குற கான்ட்ராஸ்ட் கலர் வந்து உள்ள அப்படியே வெளியில் தெரியும். கான்ட்ராஸ்ட் கலர் வந்து வெளியில் தெரியும். இந்த துணி வந்து ரொம்ப லேசாக இருக்குது, அதனால நம்ம வந்து அடிச்சும் திருப்ப முடியாது. ஃபோம் வச்சு திருப்பினாலும் அந்த ஃபோமும் வெளியில் தெரியும். இரண்டு விதமாக தைக்காம மூன்றாவது ஒரு புது விதமாக எப்படி ஃபோமை சரியாக வச்சு வெளியிலையும் தெரியாமல் ஃபோமையும் அழகாக சரியாக வைக்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நாற்பது இன்ச்சு சைஸில் சரியான முறையில் எப்படி ப்ளவுஸை கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் இந்த வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் இப்போ பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம சரியான அளவில் வெளியிலையும் தெரியாமல் கரெக்டாக கணக்கிட்டு கையிலையும் கழுத்துலையும் எப்படி பால்ஸ் வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
ப்ளவுஸில் பால்ஸ் வைக்கிறதுக்காக அதற்குண்டான திங்ஸை நம்ம எடுத்திருக்கோம். அந்த திங்ஸில் பாருங்கள், தர்மாகோலுடைய பால்ஸ் கடையில் விற்கிது ரெடிமேடாகவே, அது வாங்கியிருக்கோம். அதற்கப்புறம் கிளாத்தை கட்டிங் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். கிளாத் கட்டிங் வந்து ரெண்டு இன்ச்சிலையும் நீளம் வந்து ரெண்டரை இன்ச்சிலையும் நம்ம கட் பண்ணியிருப்போம். ரெண்டு இன்ச்சு அகலத்தை காமிச்சாங்க. இப்போ ரெண்டரை இன்ச்சில் நீளம் இருக்குது பாருங்கள். இந்த சைஸில் தான் இப்போ நம்ம பால்ஸ் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், சிஸ்டர் வந்து பால்ஸ் எந்த அளவுக்கு ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. தையல் தொழில் புதிதாக பழகக்கூடிய சகோதர சகோதரிகள்லாம் இந்த மாதிரி நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் அழகாக ஒரு ப்ளவுஸ்க்கு பால்ஸ் வச்சிடலாம். பாருங்கள், ஒரு பால்ஸ் அழகாக ரெடி பண்ணிட்டாப்புல. அடுத்து இன்னொரு பால்ஸையும் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு காட்டுறாப்புல பாருங்கள். எந்த அளவுக்கு அவங்க பால்ஸை அந்த சிஸ்டர் ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நல்லா தெளிவாக பாருங்கள். மல்லிகை பூவை கட்டுற போல் அழகாக கட்டுறாங்க பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு நிறைய மல்லிகைப்பூ கட்டி கட்டி அவங்க பழகிட்டாங்க. அதனால் இந்த பால்ஸை சூப்பராக ரெடி பண்ணுறாங்க. இப்போ பால்ஸை பூராமே நம்ம கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். ரெடி பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு ஒயிட் கலர் பால்ஸ் தான் இந்த ப்ளவுஸ்க்கு வைக்க போகிறோம். கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும் அப்போ தான். இப்போ நம்ம ப்ளவுஸை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கையினுடைய உயரம் கஸ்டமருக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணிக்கிட்டோம். கட்டிங் பண்ணி ஒரிஜினலையும் லைனிங்கையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணியதுக்கு பிறகு பாருங்கள், நான் கையில் காட்டுறதுக்கு பிறகு வந்து பார்டர் இருக்குது. அதனால் இதில் நம்ம பால்ஸை லைனிங்லேயே வச்சு அடித்து திருப்பிடலாம். ஏன்னா இதில் வெளியில் தெரியாது. கையினுடைய உயரத்தை கஸ்டமர் எந்த அளவுக்கு கேட்டிருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம சரியாக சேஃபாக கட்டிங் பண்ணிக்கிறோம்னு நான் கையை சரியாக கட்டிங் பண்ணியிருக்கேன். கட்டிங் பண்ணி முடிச்சுட்டு பாருங்கள், அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு கையினுடைய லூஸ் இருக்கோ அது சரியாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த அளவு ப்ளவுஸும் நம்ம தைச்சது தான். அந்த அளவை நான் சரியாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ நான் மடிக்கிற இடத்துல ஏற்கனவே ஒரு அர்க்காத் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம கட்டிங்லேயே அந்த அர்க்காத்தை பண்ணிடுவோம். அந்த இடத்துல தான் நம்ம மடித்து தைக்கணும் அப்படிங்கிற அளவை சரியாக கட்டிங்கில் பண்ணியிருப்போம். அந்த அளவில் தான் இப்போ நான் நீவுறேன் பாருங்கள். இந்த நீவுனது கரெக்டாக அந்த சென்ட்ரு பகுதி எல்லாத்தையுமே நம்ம சரியாக மார்க் பண்ணிக்கிறணும். இப்படி மார்க் பண்ணிக்கிட்டு சரியாக கணக்கிட்டால் தான் பால்ஸ் ஈவனாக கையில் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நான் ஒரு இன்ச்சில் அந்த சென்டரில் மார்க் பண்ணதுலேருந்து ஒரு இன்ச்சில் நான் வைக்கிறேன் பாருங்கள். சரியாக நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணி முடிச்சுக்கிட்டோம். மார்க் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நாம் சரியாக மார்க் எங்கெல்லாம் பண்ணமோ அந்த இடத்துல எல்லாம் நான் அர்க்காத்து பண்ணுறேன். அர்க்காத்து என்பது எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தைக்கும் பொழுது நம்மளுக்கு அளவு மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு கையையுமே ஒரே அளவில் நான் அர்க்காத் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு கையுமே அர்க்காத் பண்ணி முடிச்சுக்கிட்டேன். அந்த இடத்துலையும் வைக்கக்கூடாது. இப்போ நான் மார்க் பண்ணி இந்த ரெண்டு சைடு காட்டுறேன் பாருங்களேன். அந்த இடத்த தவிர்த்து மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம பால்ஸ் வச்சு தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரிஜினல் கையையும் எடுத்துட்டோம். ஒரிஜினல் துணியில் லைனிங்கை வச்சு நம்ம மார்க்லாம் ஈஸியாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இதில் நம்ம அப்படியே அழகாக பால்ஸை வச்சு தைச்சிட வேண்டியது தான். கையை பொறுத்தளவுக்கு பால்ஸ் வைக்கும் பொழுது வெளியில் தெரியாது. அதனால் நம்ம உள்ளுக்குள்ளே இதிலேயே வச்சு அடித்து திருப்பிடுவோம். கழுத்தில் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தைக்கணும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு எப்படி பால்ஸ் சரியான முறையில் ப்ளவுஸ்க்கு வைக்கிறது அப்படிங்கிறது புரியும். புதிதாக பழகக்கூடிய தையல் தொழிலில் புதிதாக பழகக்கூடிய சகோதர சகோதரிகள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தையல் தொழிலில் இருக்கக்கூடிய அனுபவங்களை நான் உங்கள்கிட்ட பகிர முடியும். பாருங்கள், நம்ம சரியாக அந்த அர்க்காத் பண்ண பகுதியிலிருந்தே அப்படியே பால்ஸ் வச்சுக்கிட்டே வர்றேன் பாருங்கள். கையில் பால்ஸை வச்சு முடிச்சிட்டோம். நம்ம சரியாக ஈவனாக வச்சுருக்கோம். இப்போ வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா இந்த பால்ஸை நம்ம எந்த அளவுக்கு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக தெரிஞ்சுக்கிறணும். இப்போ பாருங்கள், நம்ம சரியாக வச்சுருக்கோம். இந்த துணி வந்து ரொம்ப நைஸான துணி, நெட்டு கிளாத் இருக்குது பாருங்கள். அது மாதிரியே இந்த கிளாத் இருக்கிறதுனால தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. ரெண்டாவது, நம்ம பால்ஸ் வச்சுருக்கிற அந்த துணி வந்து ரொம்ப கஷ்டமான துணி. அதாவது ரொம்ப ரஃப்பாக இருக்கும் அந்த துணியும். அதனால் நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் இந்த வீடியோவை புதிதாக பழகக்கூடிய நம்ம சகோதர சகோதரிகளுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நான் நினச்சிக்கிட்டு இருந்த வீடியோ அந்த வீடியோ. அதனால தான் இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை நம்ம நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துடணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்காக நம்ம அப்லோட் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம சரியாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ தான், ஏன்னா தைக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ நம்ம கையை தைச்சதற்கு பிறகு அப்படியே மேலே அமுக்கு தையல் போட போகிறோம். பாருங்கள், அமுக்கு தையல் நான் எந்த அளவுக்கு போடுறேன் அப்படிங்கிறதையும் கவனித்து பாருங்கள். அமுக்கு தையல் போட்டதுக்கு பிறகு நம்ம அப்படியே மடிக்கிறோம் பாருங்கள். மடித்து சரியாக இந்த இடங்களை எல்லாத்தையுமே நீவி விட்டுக்கிறணும். நீவி விட்டுக்கிட்டால் மட்டும்தான் சுருக்கங்கள் இல்லாமல் நம்ம மேலே அடுத்த தையல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த தையல் நம்ம ஊசி இடை தையல் தான் போடுறோம். பாந்து அளவுக்கு நம்ம போடலை. ஏன்னா ஊசி இடை தையலில் போட்டால் தான் இந்த பால்ஸு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த துணியில் இருக்கும். அதனால் நம்ம ஊசி இடை தையலே போட்டுக்கிடுவோம். பால்ஸை நம்ம பாருங்களேன், நான் தைக்கும் பொழுதே உங்களுக்கு காட்டுறேன். பால்ஸை பிடிச்சி பிடிச்சி தான் தைக்கணும். அப்போ தான் பால்ஸும் சுருக்கம் விழுகாது. நம்ம தைக்கக்கூடிய மிஷினுடைய அந்த பல்லுலையும் போய் பால்ஸ் மாட்டாது. அதனால் இந்த மெத்தடை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த அளவுக்கு சரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம பால்ஸ் வச்சு தைச்சதற்கு பிறகு அப்படியே கையினுடைய லைனிங்கையும் அட்டாச் பண்ணிடுவோம். நான் ஒரு கை தைக்கிற வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு காட்டுவேன், இரண்டு கையையும் காட்ட மாட்டேன், நேரத்தின் அருமை கருதி. இந்த கையை நம்ம ரெடி பண்ணதோட நெக்குக்கு போயிடுவோம். நெக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணணும். ரெண்டாவது ஈஸியாக ரெடி பண்ண போகிறோம். உங்களுக்கு புரிகிற மாதிரி அதை நான் சொல்லி கொடுக்க போகிறேன். முதல் கையை அழகாக பால்ஸ் வச்சு தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம கழுத்தை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். கையில் பால்ஸ் வச்சு தச்சு முடித்தோடனே இப்போ நம்ம பேக் தட்டு எடுத்திருக்கோம். பேக் தட்டில் லயனிங் அண்ட் ஒரிஜினலையும் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம். கட்டிங் பண்ணி இதில் தான் நம்ம இப்போ பால்ஸ் வைக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், லயனிங்கை வந்து ரெண்டாக மடிச்சிருக்கு. நான் விரித்து காட்டுறேன். எந்த அளவுக்கு சரியாக நான் கழுத்தெல்லாம் வெட்டியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியான முறையில் நம்ம கழுத்து எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி முடிச்சிருக்கோம். இப்போ இதில் தான் சரியாக கணக்கிட்டு பால்ஸை ஈவனாக வைக்கணும். ஈவனாக வைக்கிறதுக்கு நான் எடுத்துக்கிற அளவை நீங்கள் சரியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ பாருங்கள், அந்த சென்ட்ரு பகுதி பேக் தட்டினுடைய சென்ட்ரு பகுதியிலேருந்து அந்த ஒரு இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன்.
நெக்கு ஃபுல்லாக ஒரு இன்ச்சில் அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதுக்கு பிறகு அந்த மார்க் பண்ண இடத்துல நம்ம அர்க்காத் பண்ணுறோம். ஏன் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அர்க்காத் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, ரெண்டு சைடும் நம்மளுக்கு ஈவனாக இந்த மாதிரி வரணுங்கிறதுக்காக தான் நான் அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஒன் சைடு தான் மார்க் பண்ணியிருந்தோம். அதற்கு பிறகு பாருங்கள், ஒரிஜினல் கிளாத்தை எடுத்துக்கிட்டேன். ஒரிஜினல் கிளாத்தை எடுத்து நம்ம லைனிங் மேலே வச்சு லைனிங் அட்டாச் பண்ணி தைக்க ஆரம்பிச்சிருவோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பால்ஸ் எடுத்து இந்த கழுத்தில் நான் வச்சு காட்டுறேன். வெளியில் கிளாத்தில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு லேசான துணி. அதனால தான் இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து எந்த மாதிரி அடித்து தைக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த கழுத்தில் நம்ம பார்க்க போகிறோம். பால்ஸ் வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி கழுத்து லைனிங் எல்லாத்தையும் ஒரிஜினலோட ஒன்றாக வைத்து தைச்சு முடிச்சிடணும். அப்போ தான் நம்ம பால்ஸ் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைனிங்கையும் ஒரிஜினலையும் ஒன்றாக வைத்து தச்சு முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் அனைத்தையும் கட்டிங் பண்ணி எடுத்துட்டேன். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், இப்போ நெக்கில் இருக்கக்கூடிய இந்த கிளாத்தையும் நம்ம கட்டிங் பண்ணிடணும். அப்போ தான் பால்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்கில் உள்ள அந்த எக்ஸ்ட்ரா துணியை கட்டிங் பண்ணி முடிச்சுட்டு நம்ம லைனிங்கில் ஏற்கனவே அர்க்காத் பண்ணியிருந்தோம். அதே அர்க்காத்தை இப்போ ஒரிஜினல்லையும் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள், எந்த அளவுக்கு சரியாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இங்கே இருந்து பால்ஸ் வைக்க ஆரம்பிச்சிடலாம். பால்ஸை நான் கரெக்டாக கால் இன்ச்சு டிஃப்ரெண்டேஷனில் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த அளவை நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நீங்களும் பால்ஸ் ப்ளவுஸை அருமையாக தைச்சிடலாம். நம்ம எந்த அளவுக்கு ஒரு இன்ச்சு வச்சு அர்க்காத் பண்ணோமோ அதே அர்க்காத்து மேலே கால் இன்ச்சு வித்தியாசத்தில் நான் பால்ஸு தச்சுக்கிட்டு வரேன் பாருங்கள். இப்போ பால்ஸு தச்சு முடிக்க போகிறோம். உங்களுக்கே தெரியும் இந்த ஆங்கிளில் கேமராவை காட்டும் பொழுது எந்த அளவுக்கு பால்ஸு சரியாக வந்திருக்கு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம பால்ஸ் வச்சு முடிச்சுட்டு துணியை வச்சு அடித்து ஹெம்மிங் பண்ணி இந்த நெக்கை அருமையாக ரெடி பண்ணிடுவோம்.
நம்ம மார்க் எந்த அளவுக்கு பண்ணமோ அதே அளவில் பால்ஸை வச்சுட்டோம். இப்போ இந்த பால்ஸில் உள்ள எக்ஸ்ட்ரா துணிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்கணும். இந்த துணியை கட் பண்ணும் பொழுது ப்ளவுஸில் கத்திரி பற்றாத அளவுக்கு ரொம்ப சேஃபாக கட் பண்ணணும். பால்ஸில் இருந்த எக்ஸ்ட்ரா துணி எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு எந்த அளவுக்கு சரியாக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம லைனிங் கிளாத்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்து, ப்ளவுஸ் வெட்டிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை நம்ம எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு நான் எந்த அளவுக்கு சரியாக கிராஸாக வெட்டுறேன் அப்படின்னு பாருங்கள். அதில் நான் அளவும் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஒன்றரை இன்ச்சில் நம்ம வந்து வெட்டிக்கிடுவோம். ஒன்றரை இன்ச்சு இந்த இதுக்கு போதுமானது. அதனால் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் மார்க் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா சரியாக எடுத்து எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் கரெக்டாக தைக்கலாம். அதனால் நீங்கள் மார்க் பண்ணியே கட் பண்ணுங்கள். இப்போ நானும் மார்க் பண்ணி தான் கட் பண்ணுறேன். கட் பண்ணிய கிளாத்துகளை எல்லாம் இப்போ ஒன்றா வச்சு நம்ம தைக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நம்ம கிராஸாக கட்டிங் பண்ணியிருக்கோம். கிராஸாக கட்டிங் பண்ணியிருக்கிறதுனால அளவு வந்து முன்ன பின்ன வரதான் செய்யும். நம்ம ஒன்றரை இன்ச்சு வச்சு தான் கட் பண்ணோம். இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்டேஷன் ஏற்படும். அதை நம்ம சரியாக தைக்கணும். இப்போ நான் எந்த அளவுக்கு சரியாக ஜாயின் போட்டு தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்படி ஜாயின் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈவனாக கிடைக்கும். அதனால தான் இந்த கிராஸ் ஜாயின் நம்ம போட்டுக்கிறது. கட்டிங் செய்த துணியை நம்ம ஜாயின் பண்ணி தைச்சதற்கு பிறகு ஒன்றரை இன்ச்சு அகலத்தில் எடுத்திருந்த அந்த கிளாத்தை அப்படியே இரண்டாக மடக்கி தைக்கிறேன் பாருங்கள். இந்த தையல் ஊசி இடை தையலில் தான் போடுவேன். அப்போ தான் நம்மளுக்கு கழுத்தினுடைய தைக்கும் பொழுது அந்த அகல பீஸு சரியாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக தைச்சு முடிச்சிட்டோம். எந்த அளவுக்கு நம்ம கிராஸில் எடுத்து சரியாக தைச்சிருக்கோம் அப்படின்னு நீங்களே பாருங்கள். இப்போ தைச்சு முடித்ததுக்கு பிறகு நெக்கில் நம்ம பால்ஸு எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு கணக்கிட்டு சரியாக தைக்கணும். இதில் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கழுத்தினுடைய அட்மாஸ்பியரே போயிடும். அதனால் இந்த இடத்த நம்ம ரொம்ப பொறுமையாக கவனமாக பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரியும். நானும் பொறுமையாக தான் தைக்கிறேன்.
பேக் நெக்கில் பால்ஸை எப்படி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறதை அப்படின்னு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேக் நெக் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் காட்டுவோம் ஸ்டிச்சிங் பண்ணுறதை. ஃப்ரண்ட் நெக்கை காட்ட மாட்டோம். ஏன் அப்படின்னா பேக் நெக்கினுடைய என்ன மெத்தேடோ அதை தான் ஃப்ரண்ட் நெக்லையும் பண்ணணும். அதனால் ஃப்ரண்ட் நெக்கை இந்த இடத்துல நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம். பேக் நெக்கினுடைய வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா பேக் நெக்கினுடைய மெத்தடை அப்படியே ஃப்ரண்டில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் துணியை தச்சு முடிச்சிட்டேன். வச்சதற்கு பிறகு அர்க்காத் பண்ணுறேன் பாருங்கள். இந்த அர்க்காத் கட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான கட்டிங். அப்போ தான் வளைவு அந்த ரவுண்டுலாம் சுருக்கம் இல்லாமல் சரியாக கிடைக்கும். நம்ம கட்டிங் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு மேலே அப்படியே லைனிங் கிளாத் நம்ம அந்த ஒன்றரை இன்ச்சு அகலத்தில் வெட்டி அந்த கிளாத்தை அதுக்கு மேலேயே ஒரு அமுக்கு தையலும் போடணும். நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், இந்த அமுக்கு தையல் அப்படிங்கிறது வந்து பால்ஸை வந்து நல்லா உருண்டையாக ஷார்ப்பாக எடுத்து கொடுக்கும். அதனால தான் இந்த அமுக்கு தையல் நம்ம போடுறோம். அமுக்கு தையல் போட்டு முடிஞ்சதற்கு பிறகு நம்ம இப்போ மேலே வச்சுருக்கேன் பாருங்கள், ஊசியும் நூலையும் நான் கோர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த மேலே வச்சுருந்த கிளாத்தை அப்படியே மடக்கி ஹெம்மிங் பண்ணி தைக்க போகிறோம். ஹெம்மிங் பண்ணி தைச்சோம் அப்படின்னா ஃபினிஷிங் இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். அதனால தான் நான் ஹெம்மிங் பண்ணுறேன். இதுக்கு மேலே தையலும் போட்டு தைக்கலாம். அப்படி தைச்சோம் அப்படின்னா இந்த கிளாத்தை பொறுத்தளவுக்கு சுருக்கமாக இருக்கும். அதனால தான் நான் தைக்கலை, ஹெம்மிங் பண்ணுறேன்.
நம்ம இப்போ ஹெம்மிங் பண்ணி முடிக்க போகிறோம். பேக்கு, ஃப்ரண்டினுடைய ஒரு பகுதி, இரண்டு கை எல்லாத்துலேயுமே பால்ஸ் வச்சு தைச்சிட்டோம். எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக வந்திருக்கு அப்படின்னு நம்ம இப்போ ஃபுல் வியூவையும் பார்த்துருவோம். நண்பர்களே, இப்போ நம்ம கை கழுத்து எல்லாத்துக்குமே பால்ஸ் தச்சு முடிச்சிட்டோம். முன்னெக்கினுடைய பால்ஸ் எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள், ரொம்ப ரவுண்டாக சரியாக வச்சுருக்கோம். முன்னெக்கு தைக்கிறத நம்ம காமிக்கலை, என்ன காரணம் அப்படின்னா பின்னெக்கினுடைய ப்ராசஸ் என்னமோ அதுதான் முன்னெக்கு, அதனால் நம்ம அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். இப்போ பின்னெக்கை பார்த்துருவோம். கிராஸ் பீஸில் துணியை வெட்டி அடித்து திருப்பி அழகாக ஹெம்மிங் பண்ணி ரொம்ப ரவுண்டாக நம்ம எந்த அளவுக்கு நெக்கை கட்டிங் பண்ணோமோ அதே அளவுக்கு தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்கள், கையையும் அழகாக ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ கை, பின்னெக்கு, முன்னெக்கு எல்லாத்துலேயுமே பால்ஸை தச்சு முடித்து ஃபுல் வியூவையும் பார்த்துருவோம். ப்ளவுஸினுடைய ஃபுல் வியூ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். ப்ளவுஸை நம்ம கம்ப்ளீட்டாக தச்சு முடிச்சிட்டோம்.